Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரொம்ப ரொம்ப இன்ஃபர்மேட்டிவான ஒரு விஷயத்தோட வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம தோட்டம் ஆரம்பித்ததை பார்த்துட்டு இடமே இல்லைனாலும் நான் தோட்டம் வச்சே ஆகணும் அப்படின்னு மோட்டிவேட் ஆகி நிறைய பேர் மாடி தோட்டம் வச்சுருக்காங்க. விரல் விட்டு எண்ண முடியாத அளவுக்கு உறவுகள் நிறைய பேர் மாடி தோட்டம் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம மாடி தோட்டம் வச்சு இந்த சேனல் கார்டன் சேனல் ஆரம்பித்ததில் நம்ம சக்ஸஸ் பண்ணிட்டோம். ஸோ அதுதான் நம்முடைய நோக்கம். அது நடந்துக்கிட்டு இருக்குது, நடந்துருச்சு அப்படின்னு கூட நான் 100% சொல்லுவேன். அடுத்து நம்ம ஒரு சில விஷயங்கள் கார்டன் இல்லாத ஒரு சில விஷயங்களையும் நம்ம இந்த சேனலில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நிறைய பேர் அதனால் பயனடைஞ்சிட்டும் இருக்காங்க. அது என்ன அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? அதாவது சேனலை எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஐடியா கொடுத்துருக்கேன். நிறைய பேர் ஃபோன் கால்ஸ் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக என்னை காண்டாக்ட் பண்ணி நம்மக்கிட்ட இது எப்படி பண்ணணும், எப்படி மானிட்டைஸ் பண்ணணும், எப்படி வந்து சேனலை டெவலப் பண்ணணும், எப்படி இவ்வளோ ஏர்லியராக நீங்கள் வந்து நல்லா வந்தீங்க அப்படின்லாம் கேட்குறாங்க. நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கோம். யாருக்கும் பாரபட்சம் இல்லாமல் செஞ்சுருக்கோங்க. அதில் எல்லாருமே பயனடைஞ்சு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி நிறைய வந்து நம்மக்கிட்ட வந்து ரொம்ப அன்பாக இருக்கிற உறவுகள் ஏராளம். அதில் விதி விலக்கான மக்களும் இருக்காங்க. சரி, நம்ம அதை விட்டுடலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து 2017 சேனல் ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும் போது இதில் மணி வரும் அப்படின்னு தெரியாது. மணிக்காகவும் இந்த சேனல் ஆரம்பிக்கலை, சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து வேலை பார்த்துட்ருக்கோம். பட் ஏன் ஆரம்பித்தேன் அப்படின்னா, என்னோடய சமையல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய டிஃப்ரெண்ட், ஒன்றும் இல்லைங்க, ஒரு சாம்பார் வச்சார் கூட ஒரு 30 விதமாக சாம்பார் வைப்பேன். உதாரணத்துக்கு சொல்ல, ரசம் வச்சாலும் ஒரு நாள் வச்ச மாதிரி இன்னொரு நாள் வைக்க மாட்டேன். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்க பிடிக்கும். அப்போ நீங்கள் வந்து சரியான திண்ணி பண்டாரமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக நான் சாப்பாடு பிரியெல்லாம் கிடையாது. ஆனால் மற்றவங்கள சாப்பிட வச்சு அதில் அழகு பார்க்க அதில் சந்தோஷப்படுற ஒரு ரகம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எல்லாருமே எனக்கு காலையில் 4க்கு எந்திரிச்சிருவேன்னா அப்போவே இருந்து ஃபோன் கால்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நான் இது வாங்கியிருக்கேன் எப்படி செய்கிறது, அது வாங்கியிருக்கேன் எப்படி செய்கிறதுன்னு என்னோடய ரிலேட்டிவ்ஸும் ஃப்ரெண்ட்ஸும் என்கிட்ட கேட்குறது, நெய்பர்ஸ் எல்லாம் கேட்குறது வழக்கம். அப்போ தான் எனக்கு ஒரு ஐடியா கொடுத்தாங்க ஒருத்தங்க, நீங்கள் வந்து ஏன் சேனல் வைக்கக்கூடாது, சேனல் வச்சு அதில் போடுங்க. அதாவது நீங்கள் வந்து அதுக்காக மானிட்டைஸ் பண்ணணும், வைக்கணும், பணம் அதெல்லாம் பற்றி எதுவும் யோசிக்க வேணாம். இது போட்டு வச்சிங்கன்னா என்றைக்குனாலும் நாங்கள் அதை பார்த்து சமையல் பண்ணிக்குவோம், எனக்கு போடுங்கன்னு என்னோடய ரிலேஷன் கேட்டதுனால ஃபஸ்ட்டு வாழைப்பூ வாங்கி அதில் ஒரு புளிக்குழம்பு வச்சேங்க. அப்பா இப்போ நினச்சாலும் நாக்கில் எச்சி ஊறும். பழைய சாதத்தை வச்சுக்கிட்டு அதை வச்சு வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், பிசைஞ்சு அதை மட்டுமே வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். என்னுடைய ஃபஸ்ட்டு வீடியோ அதுதான்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அவ்வளோ சமையல், அதுவும் நைட் சமையல் மட்டும் போடுவேன். ஏன்னா மார்னிங்கும் ஆஃப்டர்நூனும் நம்ம ஸ்கூல் போயிடுவோம்ல, நைட்டு வந்தோடனே என்னெல்லாம் சமைக்கிறேனோ அதை மட்டுமே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதில் வியூஸ் போதா வியூஸ் போகலையாங்கிறத பற்றியெல்லாம் கவலையே பட மாட்டேன். நானே நிறைய நேரம் பார்த்துக்குவேன். அதெல்லாம் ரொம்ப டிம்மாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்காது. என்னுடைய மொபைலும் அவ்வளோ குவாலிட்டியான மொபைல்லாம் கிடையாது. இப்போல்லாம் மொபைல் வாங்கினா கேமரா நல்லா இருக்கிற மொபைல் மட்டும்தான் வாங்குறேன், வேறு எந்த இதுவும் பார்க்க மாட்டேன் நான். அதுக்கப்புறம் 2017 அப்புறம் கொரோனாலாம் முடிஞ்சிருச்சுல, அப்புறம் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் திருப்பி எனக்கு வந்து போடுறதுக்கும் எனக்கு விருப்பம் இல்லை, இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, அப்படியே விட்டுட்டேன். பிள்ளைங்களும் அப்படியே படிப்பு அது இதுன்னு சொல்லிட்டு நான் வேறு அந்த 17 கொஞ்ச நாள் போட்டது, ஒரு 1 இயர் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் என்னுடைய மேற்படிப்பு PhD பண்ணுறதுக்காக அதில் தீவிரமானதுனால சரி இதுக்கெல்லாம் நமக்கு டைமும் இல்லை, நம்முடைய படிப்பை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், பணி படிப்பு அப்படின்னு ரொம்ப பிஸி ஆகிட்டோம். அதுக்கப்புறம் போன வருஷம் நம்ம வந்து கார்டன் ஆரம்பித்தோம். இப்போ எனக்கு தோணுச்சு, கார்டன் ஆரம்பிக்கிறோம், சும்மா நம்ம மட்டுமே பயன்பெறாமல் நிறைய பேருக்கு இதோட விதைகளை பகிரணும் இலவசமாக. அப்புறம் இது மூலமாக நிறைய பேர் மோட்டிவேட் ஆகி கார்டன் வச்சு அவங்களும் பயன்பெறணும்னு எனக்கு தோணுனனால நம்ம வந்து கார்டன் ஆரம்பித்தோம். சரி அதை சேனலில் போட்டோம். நினச்சே பார்க்கலங்க, நான் சும்மா சாதாரணமாக தான் போட்டுட்டு இருந்தா நம்ம கார்டன் நிறைய பேருக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப நல்லா இருக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் கூட கிடையாது. 2017 1 இயர் போட்டப்போ 500 600 400 எவ்வளோ எனக்கு ஞாபகம் இல்லை, அவ்வளோதான் இருந்ததுங்க. கார்டன் ஆரம்பித்து போன வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கட கட கடன்னு ஏறி ஒரு வாரம் 10 நாள் கூட ஆகலை, 1000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. 4000 ஹவர்ஸ் வந்துச்சு. மானிட்டேஷனுக்கு அப்ளையும் பண்ணிட்டோம். ஆனால் 4000 ஹவர்ஸ் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்தது. சப்ஸ்கிரைபர் மட்டும் வந்திருந்தாங்க. அப்புறம் 4000த்துக்கு கொஞ்சம் நிறைய வீடியோ போட்டோம். 4000 வந்து அப்ளையும் பண்ணிட்டோம். இப்போ நம்ம என்ன சொல்கிறது, அதிலேருந்து ரெவன்யூவும் நம்ம வாங்கிட்டு இருக்கோம், சேலரியும் வாங்கிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா எல்லாருக்கும் என்ன அப்படின்னா, என்னடா இது ஒரே வருஷத்தில் இவங்க இந்த அளவுக்கு டெவலப் ஆகிருக்காங்க, ரெண்டாவது வருஷத்தில் இவங்க பேமெண்ட்டும் வாங்கிட்டாங்களே அப்படிங்கிறப்ப நிறைய பேர் நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி எப்படி என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் நிறைய. இதில் என்ன ஒன்று அப்படின்னா, நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்கிறவங்களுக்கு கூட இன்னும் வந்து பேமெண்ட் வராத சூழ்நிலைகளெல்லாம் இருக்குது. நம்முடைய சேனலில் நம்முடைய சப்ஸ்கிரைபரில் ஒரு 90% மக்கள் வந்து யூடியூப் வச்சுருக்கக்கூடியவங்க, சரிங்களா? ஸோ அவங்களுக்கான டிப்ஸாக தான் இந்த வீடியோ. ரொம்ப வளவளன்னு பேசிட்டேன்னு சொல்லி நினைக்காதீங்க. இதுக்கப்புறம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கலாம். உங்களுக்கு இல்லைனாலும் வேறு யாருக்காவது ஷேர் பண்ணி விடுங்க, கண்டிப்பாக இருக்கலாம். சரி, YouTube channel ஆரம்பிச்சிட்டோம். டெய்லியும் தான் வீடியோ போடுறேன். ஆனால் எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர் அதிகரிக்கவே மாட்டேங்கிறாங்க. சப்ஸ்கிரைபர் அதிகரித்தாலும் மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு ஹவர்ஸ் வர மாட்டேங்குது. சரி, ஹவர்ஸும் வந்துடுச்சு, அப்ளையும் பண்ணியாச்சு, ஆனால் எனக்கு பேமெண்ட் வர மாட்டேங்குது. நான் என்ன பண்ணணும்? இதில் வந்து பேமெண்ட் மாதம் மாதம் எடுக்க முடியுமா முடியாதா? இது வந்து கஷ்டமானதா ஈஸியானதா? இதை மட்டுமே நம்பி நம்மளுடைய வாழ்க்கையை தரத்தை உயர்த்த முடியுமா முடியாதா? இப்படி பல கேள்விகள் உங்களுக்கு இருக்குதானே. அதற்கான விடைகள் எல்லாம் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா?
முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 1000 சப்ஸ்கிரைபர் 4000 ஹவர்ஸ் வரணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய யூடியூபினுடைய விதிமுறையாக இருந்தது. அதை இப்போ மாற்றிருக்காங்க. 500 சப்ஸ்கிரைபர் 3000 வாட்ச் ஹவர்ஸ் இருந்தால் போதும், நம்ம மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ யூடியூபுமே வந்து இப்போ நிறைய விதிமுறைகளை தளர்த்துறாங்க நமக்காக. ஒரு சில விதிமுறைகளை அப்டேட்டை மாதம் மாதம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்படி ரெண்டு விதமாக யூடியூப் இயங்கிக்கிட்டு இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் நம்ம அப்பப்போ அப்டேட் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. சரிங்களா? இப்போ 500 சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமாக நம்ம எடுத்துட முடியுமா அப்படின்னு கேட்டால், எல்லா சேனலாலையும் நமக்கு முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கொஸ்டின் மார்க் தான். ஒரு எந்தெந்த சேனல்லாம் ரொம்ப டாப்பாக கட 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 கடன்னு சப்ஸ்கிரைபர் ஏறும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எடுத்ததும் எந்த சேனல் அப்படின்னாக்க ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த சேனலெல்லாம் வந்து அது எதுவாக இருக்கும், டெய்லரிங்காக இருக்கட்டும், இல்லை யூடியூப் பற்றின டிப்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுக்குறாங்க, எஜுகேஷ்னல் சார்ந்ததாக இருக்கலாம், லாங்குவேஜ் சம்மந்தமாக இருக்கலாம், ஏதோ ஒன்று, இல்லை கிராஃப்ட், ஏதோ ஒரு கற்றுக் கொடுக்கும் சேனல், அது வந்து கடகடன்னு ஏறி வருங்க. அடுத்து எதெல்லாம் ஏறும் அப்படின்னாக்கா குக்கிங் சேனல் கூட ஓரளவு திடீர்னு தேவைன்னா பார்ப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் அது ரொம்ப வந்து காம்படிஷன் ஜாஸ்தி ஆகிடுச்சு. ஏன்னா எல்லாரும் இந்த கொரோனாக்கு அப்புறம் குக்கிங் சேனல் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதில் எது பெஸ்ட்டாக இருக்குது, எதில் ப்ரெசன்டேஷன் நல்லா இருக்குது, எதில் பேசுகிறது நல்லா இருக்குது, எது வந்து கரெக்டாக வருது, நமக்கு செட் ஆகுது, இப்படி பல விஷயங்கள் பார்த்து தான் நம்மளை இது பண்ணுவாங்க. ஸோ அதனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரிவ்யூ கொடுப்பாங்க தெரியுமா, இந்த பொருள் வாங்கினா இது இப்படி இருக்குது, எங்கேயோ வாங்கினதாக இருக்கலாம், தன்னுடைய ப்ராடக்ட் ஏதோ ப்ராடக்ட் பற்றின ரிவ்யூ கொடுக்கக்கூடிய சேனல் அதுக்கு அடுத்ததுக்கு நல்ல. அதுக்கப்புறம் கேமிங் சேனல், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா விலாக், அதெல்லாம் நல்லாவே போகும். விலாக்னால் எல்லோரும் இன்ட்ரெஸ்டிங்காக உட்காந்து பார்ப்பாங்க. இப்படி இந்த மாதிரியான சேனல்கள், அப்புறம் டான்ஸு பாட்டு அந்த மாதிரி போடுறது, இதெல்லாம் ஓகேவாக இருக்கும். ஆனால் கார்டன் சேனல் வச்சுருக்கிற உறவுகள் நம்மக்கிட்ட அதிகமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கார்டன் சேனல் எந்த அளவுக்கு ரொம்ப நல்லா ரீச் ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் 1% தான் அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கார்டன் லவ்வர்ஸ் ரொம்ப கம்மி. அதுக்கும் மீறி அவங்க நமக்குள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் கார்டன் லவராக மாறுவாங்க. ஆனால் வர வைக்கிறது எப்படி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ நம்ம கார்டன் வச்சுருக்கவங்க நம்ம ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நான் வந்து இந்த கார்டன் வச்சுருக்கவங்களுக்காக மட்டும் இல்லை, பொதுவாக எல்லாருடைய சேனலும் டெவலப்புக்காக தான் பேசிகிட்ருக்கேன். சரி, சப்ஸ்கிரைபரை கூட்டணும் அப்படின்னா உங்களுடைய நீங்கள் வந்து அந்த ஒய்டி ஸ்டுடியோவில் போயிட்டு எந்த டைமிங்கில் அதிகமாக உங்களுடைய வீடியோஸை வந்து உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் பார்க்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அந்த டைமிங்கில் அப்லோட் பண்ண பழகிக்கோங்க. சரி, இதெல்லாம் சொல்கிறீங்களே, நீங்கள் அதை பண்ணுனீங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. எனக்கு அதுக்கு டைமும் கிடையாது. அதுக்கான நான் சும்மா போட்டேன், ரீச் ஆச்சு, அவ்வளோதான். மற்றபடி எனக்கு அதுக்கு டைமிங்கே கிடையாதுங்க. எனக்கு எதை பற்றியும் யோசிக்க கிடையாது. ஆனால் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதை மட்டுமே நம்பி இதில் ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிற உறவுகளுக்கு நம்ம உதவி செய்யணுங்கிற நோக்கத்தில் தான் இந்த வீடியோ. அதனால் அதை பார்த்துட்டு அந்த டைமிங்கில் போடுங்க. ரெண்டாவது, சப்ஸ்கிரைபரை ஏற்றக்கூடியது எதுவாக இருக்கும், ஷார்ட்ஸாக வீடியோவான்னு கேட்டால் ஷார்ட்ஸ் தான்.
அதனால் கண்டிப்பாக டெய்லி ஒரு ஷார்ட்ஸோ ரெண்டு ஷார்ட்ஸோ கண்டிப்பாக போட்டுருங்க. அந்த ஷார்ட்ஸ் மட்டும்தான் நம்மளுக்கு சப்ஸ்கிரைபரை ஏற்றி கொடுக்கும். சரி, நான் ஷார்ட்ஸ் மட்டும்தான் போடுறேன், நான் வீடியோவே போடுறதில்ல அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் ஏறவே ஏறாது. அப்படி நீங்கள் வாட்ச் ஹவர்ஸ் ஏறலை அப்படின்னா உங்களுக்கு ரெவென்யூ பேமெண்ட் வராது. சரிங்களா? வீடியோ போட்டாவே 1000 வியூஸு லாங் வீடியோவில் போனாவே 13 ரூபா தாங்க வரும். 10 ரூபா, 12 ரூபா, 13 ரூபா அந்த ரேஞ்சில் தான் வரும் 1000 வியூஸுக்கு. நீங்கள் உட்காந்து வெறும் ஷார்ட்ஸை மட்டும் போட்டிங்கன்னா 1 ரூபா கூட வராதுங்க. அதனால் ஷார்ட்ஸ் மட்டும் போட்டிங்கன்னா வாய்ப்பே கிடையாது நம்ம இதில் சம்பாத்தியம் பண்ணுறது அப்படிங்கிறது. சரி, வீடியோனா அப்போ டெய்லி போடணுமா அப்படின்னா கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு டெய்லி போட பாருங்கள். இல்லை அட்லீஸ்ட் வாரத்தில் ரெண்டாவது குவாலிட்டியாக போட பாருங்கள். குவாலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம சும்மா சும்மா இவங்க எதையாவது புலம்பிக்கிட்டே இருப்பாங்க, சும்மா எதையாவது காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு இல்லாமல் நம்ம சேனலை ஏன் பார்க்கணும் அவங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அப்படி வந்து எஃபெக்டிவாக மற்றவங்களுக்கு பிரயோஜனப்படுற மாதிரியான விஷயங்களை நீங்கள் வீடியோவாக எடுத்து, அது எந்த சேனலாக இருந்தாலும் காம்படிஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க. இப்போலாம் ஒரு வீட்டில் 4 பேர் இருந்தால் 4 பேர் யூடியூபராக இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணணும். அது எடிட்டிங்காக இருக்கலாம், இல்லை நம்ம பேசுகிற விதமாக இருக்கலாம், இல்லைனா இன்ஃபர்மேஷனாக இருக்கலாம். இப்படி ஏதோ ஒன்று நான் உங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன், அதுக்காக கற்றுக்குவேன், அதுக்காக நான் பார்க்குறேங்கிற மாதிரி வீடியோ போடுங்க. சரி, சில பேர் நிறைய பேர் பாட்டு போடுறாங்க. பாட்டு போடுறது அப்படிங்கிறது எல்லாத்தையும் போட்டிங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணுங்க. பேசுகிறது மட்டும்தான் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு. அப்போ நிறைய பேர் பாட்டு சேனல் மட்டுமே வச்சுருக்காங்கன்னா சில பேர் என்டர்டைன்மெண்ட்டுக்காக வச்சுருப்பாங்க, அதுலேருந்து பேமெண்ட் வாங்கணுங்கிற விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதுக்குன்னு அவங்க லைசன்ஸ் வாங்கி வச்சுருப்பாங்க. எதுவுமே இல்லாமல் நம்ம கார்டன் சேனலில் கூட நிறைய பேர் பாட்டை வந்து போட்டுட்டு அந்த பூவை காமிக்கிறது, செடியை காமிக்கிறத செய்கிறாங்க. இப்போ ஒன்றுமே தெரியாதுங்க. நீங்கள் மானிட்டைஸ் ஆகி பேமெண்ட் வர நேரத்தில் உங்களுக்கு வந்து அதில் வந்து மெயில் அனுப்பிடுவாங்க. ஒன்று இதை வந்து கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா நம்மளோட சேனலை கேன்சல் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா நம்முடைய மானிட்டேஷனை கேன்சல் பண்ணிவிட்டு திருப்பி ஜீரோவில் கொண்டு போயிடுவாங்க. ஹவர்ஸை திரும்ப முதல்ல இருந்தே நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு அதனால பிரச்சனை வரும். ஷார்ட்ஸில் வந்து இந்த ஒரு நிமிஷம் வரைக்கும் ஒரு சில இது வந்து அவங்களே கொடுத்துருப்பாங்க. அந்த பாட்டை வச்சிங்கன்னா மட்டும் உங்களுக்கு ஸ்ட்ரைக் வராது. ஸோ அதை பார்த்து வைக்கணும். இஷ்டத்துக்கு நம்மளோட சினிமா பாட்டுக்களை எல்லாம் வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு நிமிஷம் வீடியோவை ஷார்ட்ஸில் 3 நிமிஷம் வரைக்கும் போட்டுக்கலான் இருக்குது. ஆனால் 3 நிமிஷம் வரைக்கும் பாட்டு வச்சிங்கன்னா அதுவுமே வந்து நமக்கு ஸ்ட்ரைக் காமிக்கும். சரிங்களா?
அதெல்லாம் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்க. நிறைய பேர் வந்து கோயில் திருவிழாவுக்கு போனால் வீடியோ எடுக்கிறது, பப்ளிக் பிளேஸில் வீடியோ எடுக்கிறது, அந்த மாதிரியெல்லாம் கூட. அப்புறம் கார்டன் லவ்வர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, ரோட்டில் ஏதாவது ஒரு வீடியோ, ஒரு அழகான மரம் பூக்களை பார்த்தா வீடியோ எடுப்பாங்க. அப்படி எடுக்கிறவங்களுக்காக ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லலாம்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் பப்ளிக் பிளேஸில் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுலேயும் பிரச்சனை இருக்குதுங்க. ஒன்றும் இல்லை, நான் எங்கள் வீட்டு தோட்டத்தில் தானே எடுக்கிறேன். ஆனால் எங்கள் சார் வந்து இந்த பக்கம் சொல்லியிருக்கேன், இந்த பக்கம் அவங்களுக்காகவே ஒதுக்கி வச்சுருக்க இடம். அவங்க வந்து யோகா பண்ணுவாங்க. ஸோ அவங்க யோகா பண்ணுற டைமில் நான் இங்கே வந்து வீடியோ போட்டுட்டு இருந்தேன்னா, அப்போ வந்து அவங்களுக்கு என்ன ஒரு பழக்கம்னா, என்ன வேலை பார்த்தாலும் அவங்க பக்கத்தில் பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். அவங்க வந்து பழைய எம்ஜிஆர் சிவாஜி பாடகர் பாட்டினுடைய தீவிர ரசிகர்னு வச்சுக்கோங்களேன். அதனால் எப்போவும் அந்த பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். ஆரம்பத்துலலாம் எனக்கு ஒன்றும் தெரியலங்க. நான் பேசாமல் எடுப்பேன், நான் பேசாமல் கத்திகிட்டு இருப்பேன், அது ஒரு பக்கம் அங்கே பாட்டு கத்திக்கிட்டு இருக்கும், நான் எடுப்பேன். அதுக்கப்புறம் எனக்கு 2-3 வீடியோஸ் வந்து அந்த மாதிரி மெயில் வந்துடுச்சு. அது மாதிரி மானிட்டேஷன் கேன்சல்னு வந்துடும். அந்த ஒரு தடவை 2 தடவை வரைக்கும் வரலாங்க. 3 தடவைக்கு மேலே வந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய ஹோல் மானிட்டேஷனையே நமக்கு இது பண்ணிடுவாங்க, கேன்சல் பண்ணிடுவாங்க. பட் எனக்கு ஒரு தடவை 2 தடவை வந்த உடனே நான் என்ன பண்ணேன், அந்த வீடியோவையே வந்து ரிமூவ் கொடுத்துட்டேன். அதனால நான் பொழைச்சேன்னு சொல்லலாம். என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம இங்கே பேசுவோம்ல, பேசும்போது கொஞ்சோண்டு நமக்கே அங்கே கேட்கவே கேட்காது. ஆனால் நம்ம வீடியோவை போடும்போது இடையில ஒரு பாட்டு சத்தம் அல்லது மியூசிக் சத்தம்லாம் கேட்கும். அதெல்லாம் கேட்டுச்சுன்னா அது பின்னாடி நமக்கு பாதிப்பை உண்டு பண்ணும். இப்போ உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, பின்னாடி அதெல்லாம் நமக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணும் மானிட்டேஷன்ஸ் டைமில். அதனால் அதெல்லாம் பார்த்துக்கோங்க கவனமாக. அடுத்து வந்து லாங் வீடியோ போடுறோம்ல, லாங் வீடியோ போட்டால் மட்டும்தாங்க நமக்கு வந்து பேமெண்ட் வாங்க முடியும். வெறும் இதை மட்டுமே போடக்கூடாது. அப்படி நீங்கள் லாங் வீடியோ போடும்போது மற்றவர்களை மற்றவங்களோட இதை வந்து நீங்கள் காப்பி பண்ணியிருக்கீங்களா, அது உள்ளேருந்து ஏதாவது ஒரு சில கிளிப்பிங்ஸோ ஒரு சில வேர்டிங்ஸோ இல்லை தம்ப்நெயிலேருந்து அவங்களோடதை நீங்கள் இமிட்டேட் பண்ணி போடுறதோ இல்லை ஒரு சிலரை பற்றி அப்படியே நீங்கள் எந்த விதமான சமூக சீர்கேடும், அதாவது அறத்தோடு இருக்கணுங்க யூடியூப்பில், அது ரொம்ப முக்கியம். அப்படி இல்லைனாலும் நமக்கு வந்து மானிட்டேஷன் டைமில் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை நம்ம மற்றவங்கள வந்து ஏதாவது பண்ணி அவங்களோடதை எடுத்தோ வச்சோ ஏதோ ஒன்று பண்ணுறோம் அப்படின்னாக்க அவங்களே கூட நமக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி 2 தடவை 3 தடவை கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்மளுடைய யூடியூப் சேனலையே கேன்சல் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப தான் சேனல் வேறு சேனலில் தான் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணிடாதீங்க. தொடர்ந்து உங்களோட சேனலில் ஒரே மாதிரி இமிட்டேஷன், சில பேர் வந்து ஒரே வேர்டிங்ஸை தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. என்னென்னா அதில் நம்ம ரீச் ஆகிருப்போம். ஸோ அதில் நம்ம அதையே பிடிச்சிக்கிட்டே இருந்தாலும் ஒரு சில பிரச்சனைகள் வரும், சரிங்களா? ஸோ அதையெல்லாம் நீங்கள் என்ன மாதிரிங்கிறத நிறைய லேர்ன் பண்ணிக்கோங்க. ஒன்று, டெய்லி வந்து நம்மளோட யூடியூப்லேருந்து வரக்கூடிய மெயில்ஸை நம்ம பார்க்கணும். அது மாதிரி அப்டேட்ஸ் என்ன கொடுக்குறாங்க, மந்த்லி அப்டேட்ஸ் வந்து இருக்கும். சரி, எனக்கு அப்படிலாம் பார்க்க தெரியாது அப்படின்னா அதுக்குன்னு தனி சேனல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதையெல்லாம் நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணிவிட்டு இதோட அப்டேட்ஸை தெரிஞ்சு வச்சுட்டு நீங்கள் யூடியூப்பை ரன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்க சில பேர் வந்து இது போடுறாங்க, லைவ் வீடியோ போடுறாங்க. லைவ் வீடியோ போட்டால் நமக்கு வந்து நிறையா ஹவர்ஸ் வந்துடும், அப்படியே ஓஹோன்னு நம்ம வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. லைவ் வீடியோ, ஹாய் நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, ஹாய் அக்கா நல்லா இருக்கீங்களா, ஹாய் நல்லா இருக்கீங்களா, இதை மட்டுமே நீங்கள் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்த்துட்டே இருப்பாங்க. இதுதான் ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க, சரிங்களா? அதனால லைவ் உங்களுக்கு அது வேஸ்ட்டாக போயிடும். லைவ் போட்டால் இன்ஃபர்மேட்டிவான லைவாக இருக்கணும். அந்த லைவை அப்போ லைவ் போடுற டைம்லலாம் நமக்கு மானிட்டேஷன் கிடைக்காது. அதை வந்து திருப்பி அப்லோட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, லைவை வந்து அந்த ஹவர்ஸ் கூடாது. லைவ் போடுறதுனால ஹவர்ஸ் கூடாது. ஆனால் லைவை வந்து அப்லோட் பண்ணதுக்கு அப்புறமா யாராவது பார்த்தாங்கன்னா அதுதான் வந்து நமக்கு வந்து கூடும், ஹவர்ஸாக கூடும். ஒன்றுமே இல்லாமல் ஹாய் நல்லா இருக்கீங்களா, ஹாய் நல்லா இருக்கீங்களா, ஓ இப்படியா அப்படி அப்படி பேசுனீங்கன்னா யாருங்க அந்த 1 மணி நேரம் வீடியோ விலாகை பார்ப்பாங்க, லைவை பார்ப்பாங்க? அப்போ உருப்படியாக நீங்கள் அதில் ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுறது ஏதோ ஒன்று, ஒரு வீடியோ போட்டால் எப்படி உருப்படியாக போடுமோ அதே மாதிரி லைவ் உருப்படியாக இருந்தது அப்படின்னா ஹவர்ஸ் கூடும். அது மூலமாகவும் நமக்கு சீக்கிரமாக பேமெண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நான்லாம் லைவே இது வரைக்கும் ட்ரை பண்ணலை, நமக்கு டைமே இல்லை. வேணும்னா மே மாதத்தில் வேணும்னா லைவ் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. லைவ் கொடுத்தாலும் ஈவினிங் தான் லைவ் கொடுக்க முடியும். விருப்பம் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். ஆனால் நம்மளுடைய லைவ், நம்ம எப்போவுமே அடுத்தவங்கலேருந்து வித்தியாசமானவங்க தாங்க. யாரோடதையும் நம்ம காப்பி பண்ண மாட்டோம். யார்கிட்ட இருந்து எந்த ஒரு ஐடியாவும் எடுத்துக்காமல் எனக்குன்னு ஒரு தனி வழி இருக்குது. லைவ் போட்டாலும் நான் அப்படி தான் போடுவேன். உங்களுக்கு வந்து கார்டன் சம்மந்தமாக என்னெல்லாம் சந்தேகம் இருக்கோ அத்தனை சந்தேகங்களையும் கேட்குறவங்க மட்டும் லைவில் கலந்துக்கலாம். அந்த சந்தேகங்களுக்கு தீர்வு கொடுக்குறதா மட்டும்தான் நம்முடைய லைவ் இருக்குமே தவிர ஹாய் நல்லா இருக்கீங்களா, ஹாய் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சாப்பிட்டீங்களா நீங்கள் அப்படிங்கிறது நம்ம லைவில் இருக்காது. வேணும்னா விருப்பப்பட்டவங்க சொல்லுங்கள், நான் லைவுக்கு வர்றதுக்கு தயாராக இருக்கேன், சரிங்களா? இப்போவுமே நான் லீவில் தான் இருக்கேன். அதுக்கப்புறம் மே மாதம் லீவ்லையுமே உங்களுக்கு நான் அந்த மாதிரி லைவில் உண்மையாக உருப்படியாக 1 மணி நேரம் இல்லைங்க, அரை மணி நேரம் லைவ் கொடுத்தாலும் அரை மணி நேரமும் உருப்படியான விஷயங்கள், பயனுள்ள விஷயங்கள். இப்போ நான் கார்டனோட சேனல் வச்சுருக்கனால கார்டன் சம்மந்தமான கேள்விகளை நீங்கள் எழுதிட்டு வந்து என்கிட்ட கேட்கலாம், சரிங்களா? தெரிஞ்சதுக்கெல்லாம் விளக்கம் கொடுப்பேன் என்னுடைய அனுபவத்துலேருந்து. தெரியலை அப்படின்னா அடுத்த லைவில் தெரிஞ்சுட்டு வந்தனாலும் உங்களுக்கு சொல்லுவேனே தவிர என்னுடைய வகுப்பறை மாதிரி தான் லைவ் கொண்டு போவேன் நான், சரிங்களா? ஓகே. அதுக்கப்புறம் இன்னும் வேறு என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி ஷார்ட்ஸ் மட்டும் போட்டால் சப்ஸ்கிரைபர் ஏறும். வீடியோவும் லைவும் போட்டிங்கன்னா, அதுவும் லைவ் நான் சொன்ன மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் ஏறும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒரு சில குழந்தைங்கள வச்சு நிறைய பேர் வந்து சேனல் வச்சுருக்காங்க. குழந்தைங்கள வந்து வச்சு எடுக்கிறதுல ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, அவங்கள திட்டுற மாதிரியோ அடிக்கிற மாதிரியோ இல்லை அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரியோ இல்லை மற்றவங்கள நம்ம காப்பி பண்ணுற மாதிரியோ மற்றவங்களோட இதுலேருந்து எதையாவது நம்ம வந்து சுட்டு போடுறது இதெல்லாம் செஞ்சாவோ பாட்டு வந்து போட்டாவோ நமக்கு அதெல்லாம் பிரச்சனை வரும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் உங்களுக்கு ஓரளவு நான் பேசிக்கான ஐடியாஸ் கொடுத்துருக்கேன். இல்லை இதுக்கு மேலேயும் வேறு ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்கிட்ட சொல்லுங்கள். நம்ம வந்து டெக்னிக்கலாகவே நான் பேச போகிறது கிடையாது. நான் வந்து என்னுடைய அனுபவத்தில் இருந்து கற்றுக்கிட்டதை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இப்படி தாங்க நான் வந்து இதில் சப்ஸ்கிரைபர் எனக்கு கூடினது இது மாதிரி தான். இன்னும் நான் லைவ் ட்ரை பண்ணலை, டைம் இல்லாதனால. நம்ம வந்து வீடியோஸ்லையும் ஷார்ட்ஸ் மூலமாக தான் சப்ஸ்கிரைபர் கூடினாங்க. வீடியோ மூலமாக ரெண்டையுமே நான் போட்டேன். ஸோ வீடியோ மூலமாக தான் எனக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் கூடிச்சு. ஸோ நம்ம பேமெண்ட் வந்து ரெண்டாவது இயர்ஸில் வாங்கினோம். ஓகே, இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் கேளுங்க. தொடர்ந்து உங்களுக்கு தேவையானதெல்லாம் நான் வந்து கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஓகேங்களா? பாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி கார்டனிங். அது மட்டும் இல்லை, இந்த புத்தாண்டில் யூடியூப் வச்சுருக்க அத்தனை பேரும் ஓஹோன்னு வரணும். இந்த புத்தாண்டு உங்களுக்கு மிக பிரகாசமான ஆண்டாக வரணும். அத்தனை யூடியூபர்ஸும் சின்ன யூடியூபர்ஸ் பேமெண்ட் வாங்காதவங்க எல்லாரும் பேமெண்ட் வாங்கணும் அப்படின்னு உங்களை வாழ்த்துறேன். மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணாத அத்தனை சேனலும் அத்தனை உறவுகளும் மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணணும்னு சொல்லி உங்களை மனதார இந்த புத்தாண்டில் வாழ்த்துறேங்க. ஓகே, பாய்.